தேர்ந்து திராவிட இயக்கங்களும்புப்பா திமுக மதிமுக நாங்க முதல்ல தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் நீட்டுங்கிறது வந்து சமூக நீதிக்கு எதிரானது மாநில உரிமைகளுக்கு எதிரானது இந்த முறையும் அந்த கிரேஸ் மார்க்ஸ் சொல்லிட்டு அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து ஒரு தவறான ஒரு ஒரு இதை பண்ணியிருக்கிறாங்க இதனால் என்னென்னா நீட்டுங்கிறது வந்து தகுதியின் அடிப்படையிலுங்கிறது கிடையாதுங்கிறது மறுபடியும் இதில் நிறுவனம் ஆகிருக்கு நீட் வந்து பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது இந்தியாவிலே தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு அந்த ஒரு இது நீங்கள் மாநில அரசுகளுக்கு வந்து முதல்ல அந்த உரிமையில் இருக்கணும் நீட் எங்களுக்கு வேணுமா வேண்டாமாங்கிற மாநில அரசுகள் முடிவு முடிவெடுக்கிற அந்த இது வரணும் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு இந்த கிரேஸ் மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அந்த தகுதியின் அடிப்படையில் கிடையாதுங்கிறது வந்து இது நிறுவனம் பண்ணியிருக்கு கண்டிப்பா நீட் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் நீக்கப்பட வேண்டும் கருத்து அண்ணா எடப்பாடி வரைக்கும் அவர் வந்து ஆதிமகோடை தலைவராக இருக்கிறாரு நான் தான் ஆதிமக்கோடை தலைவருங்கிற சொல்லி அப்பப்போ தான் இருக்கிறாருங்க காவிக்கிறதுக்காண்டி சொல்றாரு அவங்க ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணாங்க பத்து வருஷம் கிட்டத்தட்ட இருந்தாங்க என்ன பண்ணாங்க அவங்க அதனால் தொடர்ந்து தமிழ் அந்த காவிரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழக முதல்வராக இருக்கட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்துட்டு சட்ட ரீதியாக அதுக்குள்ள நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க அந்த சு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக வந்து நீங்கள் காவிரி மாநிலம் சொல்லி காவிரி அந்த கர்நாடக அரசு தொடர்ந்து அந்த உச்சநீதிமன்றத்துக்கு அந்த மு அந்த தீர்ப்புக்கு எதிராக வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க அது சட்ட ரீதியாக வந்து தமிழ்நாடு அரசும் அதுக்குண்ட போராடிட்டு இருக்கிறாங்க கண்டிப்பாக அடுத்த வர காலங்களில் வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு வரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஐந்தாண்டு ஆண்டு நீடிக்கும் சார் இந்த வரப்பு ஆட்சி இந்த என்டிஏ பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி பாஜக கூட்டணி பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் கிடையாது இதுல இதில் பல பேர் வந்து அந்த கூட்டணியில் பிற இயக்கங்கள் பாஜக தவிர்த்து பிற இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க சிம்பிள் மெஜாரிட்டி அப்சல்யூட் மெஜாரிட்டி உங்களுக்கு கிடையாது பாஜக கூட்டணி இயக்கங்கள் வச்சதே நீங்கள் ஆட்சி உங்களுக்கு அவங்க இன்னைக்கு என்ன பாஜக பண்ணுவாங்கன்னா அடுத்து நான் சொல்றது வந்து பிற இயக்கங்கள் நீங்க இந்தியா கூட்டணி பிற இயக்கங்கள் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு மகாராஷ்டிராலையும் சரி கர்நாடகாலும் சரி மாநில தேர்தல் தோற்றும் பொழுதோ கடந்த கோவாலையும் சரி பல பிற மாநிலங்களில் வந்து ஆட்சி இழந்தோம் அவங்க அந்த அங்கே இருக்கிற கட்சிகளை உடச்சி அவங்க ஆட்சியை கைப்பற்றி இப்போ பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது தெலுங்கு தேசம் வச்சு நிதிஷ்குமார் கட்சியை வச்சுதான் ஆட்சி அமைக்க போகிறாங்க அவங்க ஆனால் அவர் டிடிபி தெலுங்கு தேசமும் பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் கட்சியை பொறுத்தும் இல்லாமல் நம்மளே நம்ம கையில் கட்டுப்பாடு வேணும்னு சொல்லிட்டு பிறைய இயக்கங்களை உடைக்கிறதோ அங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் கைகளைப்படுத்துகிறதற்கோ அடுத்த கட்ட முயற்சி பண்ணுவாங்க ஏன்னா கடந்த பத்து வருடம் அதெல்லாம் செஞ்சிட்டு இருந்துருக்குறாங்க அவங்க இந்த ஆட்சி பொறுத்த வரைக்கும் நிலையான கண்டிப்பாக நிலைக்காது அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த தவறான இதை வந்து கையாளுவாங்க கடந்த முறை எப்படியாவது செஞ்சிருக்காங்க உங்களுக்கு எல்லாம் பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு மகாராஷ்டிரில் ஆட்சியை பிடிக்கலையே அவங்க அங்கே இருக்க இரண்டு பெரிய கட்சிகள் சரத்பவார் கட்சியோ அதுக்கப்புறம் நம்முடைய சிவசேனா கட்சியோ ரெண்டு கட்சியும் உடைச்சாங்க உடைச்சி அங்கே ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க பல மாநிலங்கள் இந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒன்றியத்தில் அதே மாதிரி தான் சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது இன்னைக்கு தெலுங்கு தேசம் நிதிஷ்குமார் வச்சு பண்ணியிருக்கிறாங்க ஆனால் தொடர்ந்து வந்து ஐந்து வருஷத்துக்கு அவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு பிற இயக்கங்களை உடைப்பாங்க ஏதாவது இல்லாட்டி ஈடி இன்கம் டேக்ஸ் வச்சு அதை கேஸை போட்டு சில எம்பிகளை சில முக்கியமான தலைவர்களை தன் பக்கம் இழுக்க பார்ப்பாங்க அதாவது பாஜக இன்னைக்கு ஆட்சிக்கு மறுபடியும் வந்தானா அது தொடர்ந்து இனியும் கடுமையா பண்ணுவாங்க ஏன்னா அவங்க அந்த இந்தியா கூட்டில ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கும் சில சில பேரை வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்காகவும் பிளாக்மெயில் மிரட்டல்கள் எல்லாமே பண்ணுவாங்க கடந்த கால பத்து வருஷம் அதான் சொல்லல சில மாநில தேர்தல்களை தோத்து இருக்கிறாங்க ஆட்சியை இழந்திருக்கிறாங்க ஆனா அந்த அந்த மாநிலங்கள்ல அங்க சில இயக்கங்களை உடைத்து அந்த கூட்டணியை உடைச்சு ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறாங்க ஒரு மாநில பல மாநிலங்கள் இப்போ ஒன்றிய கண்டிப்பா அதை செய்வாங்க மக்கள் கூட கேள்வி கேட்கலங்க சகோதரர் வந்து ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது நல்லதுதான் நல்லது நினைவுங்க புதுக்கோட்டை கந்தரவக்கோட்டை பொறுத்த வரைக்கும் பல முறை சொல்லி பல இடங்களில் நான் நானு பார்த்த பூமி பெரிய தொழிற்சாலை கிடையாது அங்கே வந்து தண்ணீர் பற்றாக்குறை விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது ஒற்ற குடிக்கிறக்கு தண்ணீர் பற்றாக்குறை பல வருஷங்களாக இருக்க அந்த தொகுதி மக்கள் இரண்டு அந்த புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டையை பொறுத்தவரைக்கும் பல வருஷம் இருபத்தஞ்சி முப்பது வருஷம் நீண்ட கால கோரிக்கை என்னென்னா வைகை காவேரி குண்டாறு நதிநீர் இணைப்பு திட்டம் வந்தது அது மிகப்பெரிய திட்டம் நான் ஒரு சாமானியன் ஒரு நாடாளுமன்றவருக்கு ஒரு தான் நான் இதுக்கு வந்து ஒன்றிய அரசு கிட்ட நிதிகள் வாங்கணும் மாநில அரசுடைய ஆசீர்வாதம் வேணும் மாநில அரசை பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் பொறுத்த வரைக்கும் அந்த திட்டம் கொண்டு வர நினைச்ச முதலமைச்சர் பாடுபட்டு இருக்கிறார் இருந்தபோதிலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதி பற்றாக்குறை இருக்கு இப்போது மறுபடியும் பாஜக அன்னைக்கு ஆட்சி அமைக்கிற சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட பெரிய திட்டங்களுக்கெல்லாம் ஒன்றிய அரசுடைய அவங்களுடைய ஒரு உதவியும் அவங்க இது ஆசீர்வாதம் இருந்தால் தான் பண்ண முடியும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் அன்னைக்கு ஜெயிச்சு போறதை சொன்னேன்னே தேர்தல் முடிந்து விட்டது திருச்சி மாத்திரம் கிடையாது இன்றைக்கி தேர்தல் முடிந்து விட்டது அரசியல் எல்லைகளை கடந்து சித்தாந்தங்களை கடந்து அனைவரும் பாடுபட வேண்டும் ஒன்றியத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி எல்லாரும் பண்ணுங்க நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் கிடையாது மாநில பிற மாநில அரசுகளுக்கு சென்ற முறை பண்ண மாதிரி நிதிகளை கொடுங்க திட்டங்களை நீங்கள் கொடுங்கன்னு தான் சொல்கிறேன் நான் அது போன்ற நீங்கள் புதுக்கோட்டை கத்தரவு கிடைக்காது இன்னொன்று என்னென்னா தொழிற்சாலைகள் விவசாயம் அல்லாது பிற தொழிற்சாலை அது அந்த மாவட்டங்களுக்கு கொண்டு வரணும் முடிந்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் என்னால் ஏதாவது செய்ய முடியுமோ கண்டிப்பாக செய்வேன் குறிப்பா பிரச்சனை நதினி இந்த நதிநீர் பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு விழிப்புணர்வு கூடுதல் அழுத்தம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வரும் என்னுடைய இருபத்தி மூணு இடங்களில் போட்டி போட்டுருக்காங்க நினைக்கிறேன் பதினோரு இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி இது வளர்ச்சின்னு சொல்றீங்களா நீங்க அதே நேரத்தில் சென்ற முறை ஒன்பது இடங்களில் போட்டி போட்டு அவங்க வந்து வாங்கின வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது இந்த இடம் வந்து பதி பதினோரு சதவீதம் நினைக்கிறேன் பதினோரு சதவீதம் பதினோரு சதவீதம் பதினோரு சதவீதம் ஆனால் ஆனால் ஒம்பது இடங்களில் அவங்க போட்டி போட்டு வாங்கினத விட இப்போ இருபத்தி மூணு இடங்களில் போட்டு அவங்க பதினோரு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படி கம்பேர் பண்ணும்போது பார்க்குனா அது வாக்கு சதவீதம் கரம் கம்மி குறைஞ்சி தான் இருக்குதுன்னு சொல்ல முடியும் அது இல்லாமல் இருபத்தி மூணு இடங்களில் போட்டி போட்ட இடங்களில் பதினோரு இடங்களில் டெபாசிட் எழுந்திருக்குறாங்க அதுவும் இல்லாமல் பாஜக கூட்டணியில் பிற இயக்கங்கள் பாமகங்கிற ஒரு வலுவான இயக்கம் அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு அது இல்லாம தமிழ்நாடு இருக்க அத்தனை ஜாதி கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க அவங்க அது இல்லாமல் சில தனிநபர்களுடைய செல்வாக்கு இருக்கு இப்போ நம்ம பெரம்பலூர் பக்கத்தில் இங்கே நம்ம ஐயா அவங்க அவங்க போட்டி போட்டுருக்காங்க பாரிவேந்தர் போட்டி போட்டிருக்கிறாரு அங்கே வடக்க வந்து ஏசிஎஸ் என்ன போட்டி போட்டிருக்கிறாங்க இதே மாதிரி சில நபர்கள் செல்வாக்கு பெற்ற நபர்கள் சில போட்டி அவங்களுடைய வாக்குகளை பொறுத்தவரை பாஜக சேர்ந்திருக்கு ஆனால் டிடிவி அந்த இது அவரும் அந்த கூட்டியில் தான் இருக்கிறாரு அவரும் இந்த மாதிரி நபர்கள் செல்வாக்கு பெற்ற நபர்களுடைய வாக்கு பாஜக சேர்ந்திருக்கு எல்லா விட்டு சீவா அண்ணன் மாதிரி தனியாக நிற்க சொல்லுங்கள் நாங்கள் வாக்கு வாங்கி வளர்ந்துருக்கு சொல்லுங்கள் நான் ஒத்துக்கிறேன் நான் சம்மந்தமாக நாடுபுறம்

திருவிழாவோட கொஞ்சம் பார்த்து தான் செய்வாங்க அது மாதிரி செய்ய மாட்டாங்க தமிழரசு இந்த கேள்விக்கு யாரும் பதில் சொல்லியிருக்கிறாங்க நாற்பது எம்பி ஜெயிச்சும் ஒரு பிரோஜனமும் இல்லை மேலே வந்து பிஜேபி வந்துருச்சு பேச்சு உருவா எல்லாம் மீன்ஸ் எல்லாம் வந்துருக்கு அதை பற்றி நான் ஒன்னொன்னு சொல்றேன் நானு நாற்பது இடம் பிரோஜனம் சொல்றாங்க இல்லையா அவங்க சொல்லுவாங்க ஆனால் இனி ஒரு இருபது இடம் குறைஞ்சிருந்தாங்கன்னா அறிவாலய வாசலில் அக்கா காத்துட்டு இருப்பாங்க வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்க சொல்ல முடியும் நீங்க ஒவ்வொரு எலெக்ஷனும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட் என்னன்னா என்ன என்னை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாஜகவுடைய அவங்க பிரச்சாரம் மத அதாவது மக்களை அதாவது ஜாதியால் மதத்தால் பிரி பிரிக்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு பிரச்சாரமும் ப்ளஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கே தெரியும் ஒரு கேண்டிடேட் புயார் கேண்டிடேட் பேரை சொல்ல விரும்பலை நான் அவருடைய அவருக்கு பணம் செலவழித்து அதற்கு பணமா அது ஒரு ச ஒரு இதாகிடுச்சு எல்லா விதத்தையும் இது பண்ணாங்க எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணோம் அதுக்குண்டான எதுவும் நடவடிக்கையும் கிடையாது சோஷியல் மீடியாலையும் டிவிலையும் வந்து தவறான பரப்புரை இதையே மீறி நாங்கள் வாங்கியிருக்கோம் குறிப்பாக நான் சொல்கிறேன்னா நம்ம முதலமைச்சரான தளபதி தளபதியுடைய மூன்றாண்டு கால உண்டான சான்றுதான் பார்க்குறனால கிராமத்தில் நான் போய் பிரச்சாரம் பண்ணும்போது அந்த கிராமத்து ஜனவங்க ஒன்றெண்டு குறைகள் சொன்னாங்க அந்த குறைகள் பொறுத்தவரைக்கும் யார் காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு போதிய நிதி அந்த அந்த புரிஞ்சுக்கிட்டாங்க அதே வேளை இந்த கடுமையான நிதி நெருக்கடியிலையும் குறிப்பா அந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அது மாதம் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட எத்தனோ கோடிக்கணக்கான ஜனங்க வந்து பெற்றுருக்குறாங்க அதே மாதிரி உங்களுக்கு அந்த தமிழ் புதல்வன் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் இதுல வந்து அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்லூரிக்கு போங்க அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் இவ்வளோ நிதி நெருக்கடியில் இவ்வளோ திட்டங்கள் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்கிறாங்க பல லட்சம் கோடிகளுக்கு முதலீடுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க இதெல்லாம் ஜனங்க கிட்ட சொல்லும்போது நல்ல வரவேற்றிருக்காங்க இதே நேரத்தில் என்னன்னா பாஜகவுடைய சில தவறான பிரச்சாரங்களை எங்கெங்க சில ஓட்டுகள் குறைஞ்சிருக்கலாம் ஆனால் ஒட்டுமொத்தத்தில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்க்குறோம் இது மிகப்பெரிய வெற்றியை பார்க்குறோம் நாற்பதுக்கு நாற்பது நூற்று நூறு விழுக்காடு வெற்றி இது முதலமைச்சருடைய நல்லாட்சிக்கு நல்லாட்சி கிடையாது வெற்றியை நான் பார்க்குறேன் நன்றி நன்றி நன்றி